அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் அனைத்தும் விலகவும் 24 மணி நேரமும் பணம் உங்களை நோக்கி வர்றதுக்கும், நீங்கள் செய்கிற தொழிலை நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்கறதுக்கும், தடைப்பட்ட அனைத்து பணமும் உங்களை நோக்கி வர்றதற்கான அற்புதமான ஒரு மேஜிக்கல் நம்பரையும் மந்திரத்தையும் தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் ஒரே வாரத்தில் நல்ல ஒரு பலனை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மெத்தடை எப்போ வேண்டுமென்றாலும் என்றைய தினத்தில் வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் பேப்பரும் ரெட் கலர் பென் மட்டும் இருந்தால் போதுங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறது போல் ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதில் நான் சொல்லக்கூடிய நம்பரை நீங்கள் எழுதி இதை வந்து நீங்கள் எங்கே அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல அந்த பேப்பரை ஒட்டி வச்சிடுங்க. இப்படி செய்வதின் மூலமாக பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து கொடுக்குங்க. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கும். இந்த பேப்பரை நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையுமே நீங்கள் உட்காந்துருக்கிற சீட்டுக்கு பின்னாடி நீங்கள் உட்காந்துருப்பீங்க பாருங்கள், அதுக்கு பின்னாடி கூட சின்னதாக நீங்கள் ஒட்டி வைக்கலாம். இல்லை கல்லாப்பேட்டியில் கூட இதை நீங்கள் அழகாக ஒட்டி வைக்கலாம். அது என்ன நம்பர் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பரை எழுதுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கிறதுக்கும், தடைப்பட்ட அனைத்து தடைகளும் விலகி நல்ல ஒரு சுபிக்ஷம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கும், நீங்கள் நினைத்ததெல்லாம் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு ஒரே ஒரு மேஜிக்கல் நம்பரை மட்டும் உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டில் வாட்சி கட்டுற இடத்துல இந்த நம்பரை எழுதுங்க. ஒரு 19 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் எழுதிட்டே வரும்போது உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்குங்க. வேறு ஏதாவது தீய சக்திகள், பில்லி சூனியம், வேறு கண்டிஸ்டி எதுவாக இருந்தாலும் உங்களிடம் இருந்து அது விலகி போய்விடும். அந்த அளவுக்கு அற்புதமான இந்த நம்பரை உங்களுடைய மணிக்கட்டில் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 72129184, 72129184. இந்த நம்பரை தொடர்ந்து உங்கள் கையில் நீங்கள் எழுதிட்டே வரும்போது உங்ககிட்ட இருந்த அனைத்து தீய சக்திகளும் விலகும், நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கும், தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடை நீங்கி நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் ஒரு நல்ல விருத்தியாம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு வழிவகுக்கக்கூடிய அற்புதமான இந்த நம்பரை நீங்கள் உங்களுடைய கையில் எழுதுங்க. அடுத்தது நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரே வாரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த நம்பரை நான் சொன்ன மெத்தடில் எழுதுங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெட் கலர் பென் இல்லை மார்க்கர் இல்லை ஸ்கெட்சால் ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க, ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. அதுக்குள்ளே இப்போ ஸ்க்ரீனில் எப்படி தெரியுதோ நேம் அப்படின்ற இடத்துல உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க.
அதுக்கு கீழே 760 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே 261, 6 ஹெட்ஸ் அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே லம் அப்படின்ற மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு மந்திரங்க. நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடியது, நம்மளுடைய ரூட் சக்கராவை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரங்க. இந்த நம்பரையும் இந்த மந்திரத்தையும் தொடர்ந்து டெய்லியுமே பார்த்து கொண்டு சொல்லிக்கொண்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி தரும். ஒரு கொடீஸ்வர யோகத்தை கூட ஏற்படுத்தி தரும். அந்த அளவுக்கு பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் செய்கிற தொழில் இப்போ எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் இருக்கிறீங்க, என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு ரூபா கூட காசு கையில் தங்கலை, 100 ரூபா வந்துச்சுன்னா அதில் 10 ரூபா கூட கையில் நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க எல்லாருமே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பரையும் இந்த மந்திரத்தையும் நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க, எங்கே தொழில் செய்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இதே மெத்தடில் சர்க்கிள் வரைஞ்சி இந்த நம்பரையும் இந்த மந்திரத்தையும் எழுதி ஒட்டி வச்சுட்டு நீங்கள் பார்த்து கொண்டே சொல்லிக்கொண்டே இருக்கும்போது பண வளர்ச்சி ஏற்படுங்க. பணத்தடைகள் அனைத்தும் நீங்கும். நீங்கள் வெளியில் கொடுத்த பணமும் வரும், கடனாக நீங்கள் வெளியில் கொடுத்துட்டீங்க பாருங்கள், வராமல் இருக்கிற பணமும் வரும். தொழிலில் இரட்டிப்பு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும், பல மடங்காக வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே வாழ்நாள் முழுவதும் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு அற்புத மாற்றத்தை தினம் தினம் ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் வந்து நான் சொன்ன மெத்தடில் எழுதுங்க. கையிலையுமே மணிக்கட்டில் நான் சொன்ன நம்பரை எழுதுங்க. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதே போல் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம சேனலில் நிறைய நம்பர்ஸும் மந்திரத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். வேறு என்னென்ன தேவைகள் இருக்குது, எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி சொல்கிறது போர் அடிக்குதா, இல்லை வந்து இது உங்களுக்கு நல்ல பலன் தருதா அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது அதையும் நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் நான் அதற்கான ஒரு முயற்சி எடுக்க முடியும். நம்ம சேனலில் நிறைய மந்திரங்கள் நம்பர்ஸ் கொடுத்துருக்கு. அது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய அற்புத பலனை கொடுத்துருக்கு. அதனால தான் நான் நிறைய நம்பர்ஸையும் மந்திரத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அது போர் அடிச்சதுன்னா வேறு விதமாக எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.